அதிமுகவின் செயற்குழு மற்றும் பொதுக்குழு கூட்டம் சென்னை வானகரத்தில் உள்ள திருமண மண்டபத்தில் இன்று காலை தொடங்குகிறது. கூடுதல் தகவல்களை தருகிறார் செய்தியாளர் பிரகாஷ். பிரகாஷ், முழு விவரங்கள் என்ன?
அதிமுக செயற்குழு மற்றும் பொதுக்குழு கூட்டம் அதிமுக அவைத்தலைவர் தமிழ்மகன் உசேன் தலைமையில் இன்று காலை பத்தரை மணிக்கு சென்னை வானகரத்தில் உள்ள ஸ்ரீ வெங்கடாஜலபதி திருமண மண்டபத்தில் நடைபெறுகிறது. இந்த செயற்குழு மற்றும் பொதுக்குழு கூட்டத்துக்காக செயற்குழு மற்றும் பொதுக்குழு உறுப்பினர்கள், சிறப்பு அழைப்பாளர்கள் என சுமார் நான்காயிரம் பேருக்கு அழைப்பு அழைப்புகள் வந்து கொடுக்கப்பட்டிருக்கிறது. அந்த அந்த அழைப்புதல் கொண்டு வருபவர்கள் மட்டுமே உள்ளே அனுமதிக்கப்படுவார்கள் என்று தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. சட்டப்பேரவை தேர்தலுக்கு இன்னும் சில மாதங்களே உள்ள நிலையில இந்த பொதுக்குழு மற்றும் செயற்குழு கூடுவது முக்கியத்துவம் வாய்ந்ததாக பார்க்கப்படுகிறது. பல்வேறு முக்கிய தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட இருப்பதாக தகவல்கள் வெளியாகி இருக்கிறது. குறிப்பாக கூட்டணி அதிமுக கூட்டணி குறித்து முடிவெடுக்கக்கூடிய அதிகாரம் எடப்பாடி பழனிசாமிக்கு வழங்குவது, முதலமைச்சர் வேட்பாளராக எடப்பாடி பழனிசாமியை முன்னிறுத்துவது, அதே போல திமுக அரசுக்கு எதிரான தீர்மானங்கள், அதிமுக உட்கட்சி விவகாரங்கள் குறித்த தீர்மானங்கள், வர இருக்கக்கூடிய சட்டப்பேரவை தேர்தலை எதிர்கொள்வதற்கான தீர்மானங்கள் என பல்வேறு முக்கிய தீர்மானங்கள் இந்த செயற்குழு மற்றும் பொதுக்குழு கூட்டத்தில் நிறைவேற்றப்பட உள்ளதாக தகவல்கள் வெளியாகியிருக்கிறது.
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூ ஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.